தற்போதைய அண்மை செய்தி, வினாத்தாள் கசிந்ததை அடுத்து நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக தேர்வு ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்படும் நூற்று ஆறு கல்லூரிகளில் இண்டஸ்ட்ரியல் லா பாடத்திட்டம் ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வினாத்தாள் கசிந்ததால் பல்கலைக்கழகத்தின் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். வினாத்தாள் கசிந்ததாக கிடைத்த தகவலை அடுத்து மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் தேர்வு கட்டுப்பாட்டாளர் தேர்வை ஒத்திவைத்து நடவடிக்கை எடுத்திருக்கிறார். அது தொடர்பான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு எமது செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் செல்வராஜ், தற்போது வினாத்தாள் கசிந்ததை அடுத்து மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக தேர்வு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒத்திவைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தேர்வு எந்த தேதியில் நடைபெற இருக்கிறது? இந்த தேர்வு வினாத்தாள் கசிந்ததற்கான காரணம் என்ன? தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
ஆஹ் நிச்சயமா வினோத், நெல்லை மாவட்டம் பேட்டையில் அருகே உள்ள அபிஷேகப்பட்டியில் அமைந்துள்ளது மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகம் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய நான்கு மாவட்டங்களுக்கான கல்லூரிகளுக்கான பல்கலைக்கழகமாக செயல்பட்டு வருகிறது. இந்த பல்கலைக்கழகத்தில் இன்று நடைபெற இருந்த இண்டஸ்ட்ரியல் லா என்ற பாட தேர்வு என்பது தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. வினா வினாத்தாள் வந்து கசிந்ததன் கிடைத்த தகவலின் அடுத்து மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் தேர்வு கட்டுப்பாட்டாளர் இந்த நடவடிக்கை நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளார். பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் நூத்தி ஆறு கல்லூரிகளில் இந்த பிரிவு என்பது, இந்த பாடம் என்பது அனைத்து மையங்களிலும் தேர்வு தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த இண்டஸ்ட்ரியல் லா என பாடப்பிரிவு தேர்வுக்கான மையங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ள வினாத்தாள் என்பது திரும்ப பெறும் பணியில் தற்போது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. வினாத்தாள் கசிவு தொடர்பாக பல்கலைக்கழகம் மூலமாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஏனென்றால் இந்த வினாத்தாள் வந்து தற்போது வந்து சமூக வலைத்தளங்களான வாட்ஸ்அப்பில் மிக அதிகமாக பரவி வருவதாகவும் கூறப்படுகிறது. எப்படி இந்த வினாத்தாள் கசிவு என்பது ஏற்பட்டுள்ளது என்பது தொடர்பாக நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் உள்ள அதிகாரிகளும் மற்றும் அங்கு உள்ள ஆஹ் அலுவலர்களும் மிக அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளார்கள். ஏனென்றால் பல்கலைக்கழகத்தில் இருந்து சென்றுள்ள அந்த வினாத்தாள் எப்படி கசிந்தது என்பது தொடர்பாக தான் தற்போது விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட உள்ளது. இது தொடர்பாக அங்கு உள்ள பேட்டை காவல் நிலையத்திலும் பல்கலைக்கழகம் சார்பாக வழக்கு செய்வதற்காக புகார் செய்வதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் எனவும் அங்கு உள்ள பல்கலைக்கழகத்தில் உள்ள அதிகாரிகள் தங்கள் தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். வினோத்.
மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் தேர்வு நடைபெற இருந்த நிலையில் வினாத்தாள் கசிந்ததை அடுத்து தேர்வு ஒத்திவைக்கப்பட்டிருப்பது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.